சும்மா சொன்னேன்.
விசரா நீங்க?
இந்த போடுங்க. சும்மா சொன்னேன்.
லூசா நீங்க?
சும்மா சொன்னேன்.
என்ன விளையாடி கொண்டு இருக்கிறீங்களா? மிஸ்டர் ரோஷான் அண்ணா. கேன மஞ்சள் அடிச்சிருக்கீங்க. கே மஞ்சள்.
கே மஞ்சள் வேண்டாம், கேன மஞ்சள்.
நான் அப்பயே சொன்னேன், கேடி போட வேணாம்.
கே மஞ்சள், கேன மஞ்சள் சொல்லுவோம்.
பேர்லாம் தெரியும்.
என்னடா மச்சான், நீ கல்லு.
அது அசிங்கப்படுத்துறானா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
அண்ணே, விஷ் ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
என்ன வாசிக்கிறியா?
என்றும் நலமாக இருக்க வாழ்த்துக்கள்.
ஹரோஹரா. ஆ, ரைட்.
ஓகே, அது நல்லா தான் இருக்கு.
அதெல்லாம் முடிஞ்ச கிடாக்கிட்டு.
எங்க வலிக்கிட்டு இருக்கிறீங்க?
நீங்க தானே வலிக்கிட சொன்னீங்க.
உடனே பவுடர் அடிச்சு லிப்டிக்லாம் அடிச்சு வலிக்கிட்டுறேன். பாப்போம், உடுப்பு காட்டுங்க.
நான் எங்க போனாலும் லிப்டிக் அடிச்சுட்டு தான் போவேன்.
வடிவா இருக்கு. சரி வாங்க, சும்மா போயிட்டு வரோம் பைக்கில். வாரீங்களா?
போ, கேட் திறப்படுங்க. என்ன சிரிச்சு கொண்டிருக்கிறீங்க? என்ன?
சும்மா சொன்னா வலிக்கிட சொல்லி. சும்மா சொன்னேன்.
விசரா நீங்க?
இந்த போடுங்க. சும்மா சொன்னேன்.
லூசா நீங்க?
சும்மா சொன்னேன்.
நித்திர கொண்டால எழுப்பி வலிக்கிட சொல்லிட்டு சும்மா சொன்னானடா, அப்படி இருக்கும் எனக்கு. விசர் பேங்கட.
சரி சரி, வாங்க.
எங்க?
சும்மா போயிட்டு வருவோம்.
என்ன விளையாடி கொண்டு இருக்கிறீங்களா?
வாங்க வாங்க.
பேசாம அங்கால போங்க, எனக்கு நித்திர வருது. படுத்துக்கிட்டு அந்த என்ன எழுப்பி வலிக்கிறேன்னு சொல்லி போட்டு டீ குடிச்சிட்டு வர மாட்டேன் இப்ப.
டீ குடிப்பானே, வீட்டை வந்து இங்கே வச்சு குடிக்கலாம்னு சொல்லிக்கலாமே, எப்பயும் வலிக்கிட்டீங்க?
போய் அங்கால போங்க உண்மையா.
இப்போ டீ குடிக்கணும்னா வீட்டையே வச்சு குடிக்கலாம் தானே, பிறகு ஏன் வலிக்கிட்டீங்க சொல்லலாம்?
இப்ப நீங்க இல்ல, நான் படுத்து கிடந்தேன். நானும் வந்து நித்திர வரையில கேட்க மறந்துட்டேன். டீ
சொல்லிக்கலாம் தானே, வீட்டை இருக்குத்தானே வச்சு குடிப்போம்னு சொல்லி. தடவை தான்.
மூஞ்செல்லாம் இப்படி வீங்கி போயிருக்கு, தெரியலையா உங்களுக்கு?
சரி.
இப்போ சந்தியில் ஒருத்தருமே இல்ல. போலீஸை கண்டோன்னு நான் இரண்டிட்டேன். ஸ்டாப் பண்ணிட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு அண்ணா இருக்கின்றே, அதால வந்திருக்கலாமேப்பா. ஆ? இதுலதான் நாங்க போன முறை கேக் வெட்டினாங்க. கேக் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அது என்ன ரோஷான் மாதிரி ஒரு ஆள் நிக்குது? வேற யார் புதுசா எல்லாம்?
டீ குடிக்க வந்தாங்க.
இங்க என்ன சொல்லி தெரியுமா வழிகிடத்தி கூட்டிட்டு வந்தது? வீடியோவை பார்த்தா தெரியும். இவர்தான் மிஸ்டர் ரோஷான் அண்ணா.
ஜோசப் குருவில்லா.
பெட்ரோல் அடிக்கணும் இல்லை?
ரஃபிக் நிக்கிறான், ரஃபிக் நிக்கிறான் சந்தியில.
அவன் நின்றுட்டு போ.
எங்க போறோம்னு நான் என்ன நம்பிக்கையில வந்து நான் தெரியுமா? வழமையா
தெரியாத ஆளுக்கு நீங்க வரீங்கன்னு தெரியல, ஆள் எதிர்பார்க்கல.
இதுதான் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல. இந்த முறை அனுஜனாக்கள் இல்ல. ஏன்னா கவியண்ணாவும் இல்லைன்னு சொன்னா அனுஜனும் இல்ல. எங்க வர போறீங்கன்னு யோசனை. 12 மணிக்கு எங்க வர
இங்க இல்ல, இங்க தான் வருவோம், வேற எங்கேயும் போக மாட்டோம்.
பாவுதான் பாவுதான் மிஸ் என்ன?
கேக் வெட்டிக்கிட்டு தானே.
ஏன் அந்த கேன மஞ்சள் அடிச்சிருக்கீங்க? அதுல கே மஞ்சள்.
கே மஞ்சு வந்தா கேன மஞ்சு.
நான் அப்பயே சொன்னேன், கே போட வேணாம்.
கே மஞ்சுன்னா கேன மஞ்சுன்னு சொல்லுவோம்.
இல்ல, ரோசாண்ட மூஞ்சி கொஞ்சம் வித்தியாசம் இதா இருக்கு, பிரகாசமா இருக்கு.
லைட் வந்துச்சுனா.
அந்த
நிக்குமாடா?
இங்க வார், நீ ஏன் வந்து நிக்கிற?
கேக்குக்கு வளமைய போன முறையும் இப்படிதான் நாங்க.
நிக்கும் லைட் அப்படியே.
அண்ணே, உங்களுக்கு எத்தனை வயசு இப்ப?
24.
18 3 மாசம். 18 வயசு 3 மாசம்.
ஏன் ரெண்டு மணி தெரியும்?
ஐயோ, தீப்பெட்டி கொண்டு என்ன?
இதுல தான் வைக்கணும்.
எப்படிங்க, நான் வாங்கிட்டு வரேன் தீப்பெட்டி.
அண்ணா, இங்கே வேகமா வாங்க.
ஓ, டைம் ஆகுது.
12 மணிக்கு.
12 மணிக்கு தங்கச்சி கோல் எடுப்பாள் ஜானும்மா. ஜவாண்ட முகத்துல பிரகாசம் வருது.
கூட்டி வந்திருக்காங்க கேக் வெட்ட.
ஆ?
கூட்டி வந்திருக்காங்க.
வீட்டை எனக்கு செருப்பால் அடிச்சிருப்பாங்க.
என்ன நீ, நம்ம தான், நம்ம குடும்பம் தானே இருக்கு, வேற யார் இருக்கா? குத்துங்கடா அவ.
பேசாம போன.
ஆமா.
இப்படி போக, இப்படி மேல போகணும்.
சுண்ட நீங்க எங்க இருக்கிறீங்க? அந்த படுக்கார வச்சுட்டாரு.
அது ரஃபிக் நிக்கிறான்.
இப்ப போனது.
நீங்களா எனக்கு ஹாப்பி பர்த்டே சொன்ன நீங்க? நான் ஆரண்டே தெரியாம thanks எல்லாம் சொல்லிட்டேன். இவர் போன்ல சொன்னேன் தானே.
எப்படா கால் பண்ணி வச்ச?
பின்னாடி நான் காசு போட்டோன்னா ஹாப்பி பர்த்டே சொன்னது தானே அந்த கால் பண்ணி கழிச்சிட்டு இருக்கும்போது.
இது என்னது ப்ரோ அதை பண்ணீங்க? இது என்னது பண்ணீங்க?
ரெண்டு நாளைக்கு கொடுத்துக்கலாம்.
டேய், அதை முன்ன கொட்டி அப்படியே.
அப்பதான் பேரெல்லாம் தெரியும்.
ஹாப்பி பர்த்டே என்னடா மச்சான், நீ கல்யாணம் முடிச்சுட்டு.
அது அசிங்கப்படுத்துறானா?
இதை திருப்பி ஒரு கேக்கே தெரிஞ்சுட்டேன்.
நீங்க எல்லாம் செட் பண்றதுக்கு இல்ல, எல்லாம் செட் பண்றதுக்குள்ளே 1 மணி ஆயிரும்.
ஓகே.
யாரோ கோல் எடுக்கிறான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல 847.
ஆ?
தங்கச்சியா?
என்ன டைம்?
1 மணி ஆயிடுச்சு.
ஒரு தெரியா உங்களுக்கு?
சரி, 1 மணி இல்ல, 12 மணி.
விஷ் பண்ணுங்க.
12 மணி.
நீங்க தானே பண்ணணும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
அண்ணே, விஷ் ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
என்ன வாசிக்கிறியா?
என்றும் நீங்க நலமாக இருக்க வாழ்த்துக்கள். டைம் பார்த்தடா. அட விஷ் பண்ணுங்கடா.
Happy birthday.
நன்றி அண்ணா.
சரி வாங்க அங்கால கட் பண்ணுங்க முதல்ல. பிறகு கோல் கதை. ஓ, திருப்பினா சரி.
இருக்கு இருக்கு இருக்கு.
ரெடியா?
எங்க வைக்கட்டா?
இருங்க, வெயிட் வெயிட்.
மச்சான் இது உனக்கெல்லாம் பொருள் இருக்கு. ஒன்னும் யோசிச்சாங்க. உங்களுக்கு தான் நாங்க வந்திருக்கோம்.
4 வயசு. 4 வயசு.
இது என்னத்துக்கு பொட்டி?
அதை வை, தெரியுதா இல்லையே?
தெரியுது என்னண்ணே?
ம், அது தேவையில்லை.
பொட்டி என்று சொல்லக்கூடாது. அன்னைக்கு நான் பொட்டி என்று சொன்னதுக்கு
அண்ணே அதை எடுத்து அங்கால வைங்கடா.
ஹரோஹரா.
ஓ
விடாம.
இங்க திருப்பணும்.
என்னடா என்னடா? இவ்வளவு மச்சான் எடுங்க மச்சான் மச்சான்.
டேய் மத்தவங்க மத்தவங்க.
மச்சான் நீ நேத்து வாங்கி பழகிட்டு வந்துருக்கா சொல்லி நேத்து தந்திருப்பேன் உனக்கு.
இல்ல உடை இல்ல.
அப்ப பிளாஸ் அடிச்சு எடுங்களேன்.
பக்கத்துல போடா. ஒரு கீழே போகும்போது
இல்ல இல்ல, அந்த அம்புக்குறி போட்டிருக்கு.
உங்க கூப்பிடுவோம்.
இது எப்படி இங்க வா, நான் இருக்கிறேன் வா.
அண்ணன் அண்ணன்.
கிட்ட கிட்ட வா. ஆ ரைட்.
ஆ ஓகே, அது நல்லா தான் இருக்கு.
அதெல்லாம் முடுங்க கிடக்கட்டு. இங்க முழுதுக்கு நூத்திட்டீங்களா போய்?
நூந்துட்டு அது கொளுத்துற மாதிரி எடுக்கிறீங்களா? போட்டோ
போட்டோ எடுத்தாச்சு.
அப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து வாரீங்களா? வீட்ல இருந்து போயிட்டு
நீங்க எடுத்தீங்களா போட்டோ?
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு, கொளுத்திக்கலாம், எடுத்தாச்சு.
எல்லாம் எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
சரி கொளுத்துங்க கொளுத்துங்க.
ஆசையை கொளுத்துங்க.
போதுங்க இருக்கா?
அட இன்னொன்று தானே, அதே கொளுத்துவோமா?
என்ன?
மற்ற நம்பர் கிட்ட ஏன் ரெண்டு நம்பர் பண்ணீங்க?
வேணாம் உதட்டா.
ம்.
அவன் கடைக்காரனும் கேக் வச்சுதானே. Happy birthday to you.
Happy birthday to you.
அண்ணா கத்தியா கொடுங்க.
Happy birthday dear Manju அக்கா.
Manjula.
Happy birthday to you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சிறையில் இருக்கிறவங்க அவங்க. எடுத்துக்கோ.
அதை அப்படி பிடிச்சோன்னு இல்லைங்க, ஃபோட்டோ ஒன்று எடுப்போம் கடைசியா.
இவங்களை வச்சு தான் பழக போகிறோம் போட்டோ எடுத்து நம்பி.
இங்கே நீங்க கடைசியா ஒரு ஆளை வீடியோகிராஃபர் ஆக்கிட்டீங்களே. போட்டோ பாத்தீங்கன்னு சொன்னா திருப்ப எடுக்கக்கூடாது.
சரியா?
என்னண்ணே மருத நோட்டை போட்டியா?
என்னத்துக்கு ரெடி? அதான் ரெடி ஆகும். எனக்கு நான் தான் திட்டணும்.
பர்த்டேக்காரர் தான் தீர்த்துறது.
அது பரவாயில்ல.
அந்த டிராஃபிக்காக இருக்க கேக் வந்து கொடுத்து விட்ருவானே.
நாங்க கொடுத்த முதல்ல ரஃபிக் போன மனுஷன்.
வேகமாக ஓடி போய் பிடிக்காம வந்துட்டாரு. அதுக்கு எல்லாரும் கேக் கொடுத்துன்னு விடுவோம்.
சிரிங்களேங்க.
சிரிங்கண்ணா. அண்ணனோட கண்ணு அழகான கண்ணு.
இது வேறு.
இல்லை எங்கே?
கண்ணு அழகான கண்ணு இல்லையா?
ஓகே தானே?
எங்க? அப்ப சரி.
அப்போ பிளாஸ் போட தான் அடிக்கணும். கண்ணுக்கு இதாக பிளாஸ் அடிக்க இதாக கிடையாது.
ஓ, நீங்க அப்படி இருந்தா பிளாஸ் இல்லாம இருங்க.
இந்த லைட் அடிக்குமா?
ஓ, கடைசியா கடைசியா என்ன வேலை செய்ய வச்சுட்டீங்க ரோசா?
அடிப்போம், பாறை கூட்டி அடிப்போம்.
நான் எனக்கு அதான் கவலை.
அதுதான்.
அண்ணே, கேக் நல்லா இருக்கு.
ஆ?
இந்த கேக் நல்லா இருக்கு.
நான் எடுத்தா அப்படித்தானே.
சூப்பராக இருக்கு.
சரி.
இந்த மச்சான் பொடி மச்சான் கொஞ்சம் நேரம்.
நீங்கள் அதை வைங்க, நான் தீர்த்துறேன். நீங்கள் சரி.
ம்.
நல்லா மடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
பாருங்க இங்கே அப்படியே பேசணும், இங்கே பாருங்க.
கேசவண்ணா கொஞ்சம் சிரிங்க அண்ணா.
பொறுங்க வரேன். ஓகே தானே?
ஓகே.
ரோசான் போட.
அது நீங்க நான் சாப்பிட்டது.
வாங்க ரெண்டு பேரும்.
வா வா வா, இந்த வாடா.
தீட்டி தீட்டிடா.
ஒன்றும் சிரிப்பில்லை. நான் சாப்பிட்டதை எடுத்து எனக்கு திருப்ப தீர்த்து தான் கவலையா இருக்கு. மற்ற பக்கம் நிமித்தி.
கத்திலையோ?
ஏன்னா இந்தாங்க, இந்தாங்க, வெட்டி வச்சிருக்கேன்.
கத்தியை தாங்க, நாங்கள் வச்சு சாப்பிட்றோம்.
கேக்குக்கு வரணும். பைரவர்.
கிட்ட நில்லுங்க அவனை.
கிரீம் ஆள் இனிப்பு சாப்பிடா கூட.
அடே கிட்ட கிட்ட வாங்க. அடே
கிட்ட வாடா கொஞ்சம்.
அடே பிரேம் கடை கிட்ட வாடா.
கிட்ட வா. வெக்கப்படாத.
போட்டோ அடிக்கிறாங்க.
சரி, போட்டோக்கு சும்மா போஸ்ட் கொடுங்க.
பிரேம் அடிக்குது. இல்ல, இங்க வா.
சரி, வச்சுங்க வச்சுங்க. இல்லையா, நல்லா இல்லையா?
பொறுங்க வாங்க, நில்லுங்க. கிட்ட வாங்க வேண்டாம், கொஞ்சம் வெக்கப்பட்டு நிற்கிறீங்க. தங்கச்சி தானே.
இப்படி இந்த நேரம் ஆங்கில இருந்து அடிச்சா நிக்கட்டும். அவங்க அநேகமா வச்சிருக்கான், சாப்பிடுங்க வாங்கி. இல்லாட்டி அவன் போக மாட்டான் அன்னைக்கு.
ஒரே ஒரு கடி கடிச்சு வச்சு.
கடியா?
அந்த அண்ணா தீத்த போறேன், விடுங்க.
ரைட்.
ஆமா.
நம்ம தான் கூட்டி சொல்லிட்டு போகணும்.
எனக்கு ஒரு போட்டோ எடுப்போம் வாங்கி.
தனியாவா?
இங்க வாங்க, இங்க வா.
அந்த இதை வச்சு.
ஆ, ரெடாக வச்சிருங்க.
இந்த இதை எடுங்க.
இந்த வீடியோ இந்தா.
இதை எடுங்க. 2:24.
இந்த வீடியோ கேக் நிற்கிறாங்க.
கொஞ்சம் கீழே பாத்தீங்க.
கத்தியை கீழே வச்சு இதை எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எது?
24.
இது இருக்கா?
ஓகே. கோல் வருது அவனுக்கு. சரியா?
விடுமே. கட் பண்ணவா? கட் பண்ணவா வீடியோ?
கட் பண்ண வேணாம் வீடியோ.
இனிதே நிறைவடைகின்றது மஞ்சு அக்காவின் பிறந்த நாள் கேக் கட்டிங். சாக்லேட் மட்டும் நல்லா இருக்கு.
ஓ.
இந்தாங்க, ரோஜா தான் உங்களுக்கு கட் பண்ணி.
இங்க தான் பறிக்க விட மாட்டேங்குது.
அந்த பாக்ஸ் அங்க அப்படியே பாக்ஸில் வச்சு கொண்டு போங்கடா, அநியாயம் போயிடும்.
அண்ணா.
கேக்க இங்கே நான் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
நெக்ஸ்ட் கோப்பியில் குடிச்சா நல்லா இருக்கும்.
என்னண்ணா?
கேக் நல்லா இருக்கானே.
சாப்பிட்டா பேர் செய்ய மாட்டேன். நான் நெக்ஸ்ட் கோப்பி வாங்கிட்டு வரேன், அப்படிங்க.
கேக் இல்லைண்ணா.
கொண்டு போங்களேன் நீங்க.
இது சாப்பிடாத, இனிப்பு சரியா.
சாப்பிடுங்க, பொருத்தா நினைக்கிறேன்.
இங்க அந்த அவங்களுக்கு கொண்டு கொடுத்து விடுங்க. இல்ல நாங்க இதுல நல்லா இருக்கு, இதுல தான் நல்லா இருக்குப்பா. ம், வாங்களேன்.
போட்டோ வீடியோவா?
என்ன மாதிரி சும்மா இருக்கீங்களா?
நல்ல சோகம்.
ஆ?
கேக்கெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன்.
கொடுத்தாச்சா? ஆனா உண்டு இங்கேருந்து அங்கே போக அந்த அவன் வாங்கலையே கடைசி வரைக்கும்.
அவன் வந்து வித்தியாசமா இருக்கான். அப்படி இதை தைக்கிறான், அவனுக்கே தெரியல.
ஆ, இது ஜேஸ் போடல.
சியர்ஸ். சலாம் அலைக்கும் பாய். போடுங்கடா சியர்ஸ். இல்லையா போடுங்க.
மறுக்கா மறுக்கா.
மறுக்கா போடுங்க.
மறுக்கா மறுக்கா போடுங்க. சியர்ஸ்.
ஏன் நீங்க முட்டாம என்னன்னு போடுவீங்க?
பழகிருச்சு.
ஏமாத்து தான், ஏமாத்து. நன்றிங்க. ஓ, ஜவானுக்கும் நன்றி, மைக்கேல் அண்ணாவுக்கும் நன்றி. ஆனா தெரியல, கோவிக்காய்ங்க போட்டோ வீடியோ. பாய் பாய்.
நாளைக்கு அடிக்கிறேன் கோல்.
ரோட்ல திருநாய் இருக்கும், கொஞ்சம் கவனம் போங்க.
பாய்.
பார்த்து போங்க.
நாளைக்கு இல்லை.
ஓகே.
இன்றைக்கு தான் அடிக்கிறேன் மதியம் போல.
பாய்.